அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். எனக்கு தெரியும், நீ மிக மிக நல்ல பிள்ளை. ஆனால் நீ என்ன நினைக்கிறாய்? நான் பாவம் செய்துவிட்டேன், தவறு செய்துவிட்டேன், இதை நான் செய்திருக்க கூடாது என்று உன் மனதிற்குள்ளாகவே மருவிக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, என் அன்பு குழந்தையே, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். உன் சாயப்பா, உன் வழித்துணை சாயப்பா இருக்கின்ற பொழுது இதற்கெல்லாம் வழி தர மாட்டேனா? எதையெல்லாமோ நான் உனக்கு தந்திருக்கிறேன். எத்தனை எத்தனையோ இடர்பாடுகளிலிருந்து நீ தப்பித்து வந்திருக்கிறாய். அத்தனை இடர்பாடுகளையும் உனக்கான வழியாக செம்மையாக வழி வகுத்து கொடுத்த எனக்கு இதையும் கடந்து போக வழி தராமலாயிருப்பேன். எல்லா மதங்களிலும் பாவ மன்னிப்பு என்று ஒன்றிருக்கிறது. ஆனால் நான் இருக்கிறேனே, எனக்கு பாவம் செய்து விட்டேனே, எனக்கு மன்னிப்பை யார் தருவார்கள் என்று நீ எண்ணிக்கொண்டிருப்பதை நான் கவனிக்கிறேன். என்னிடம் வா, என்னுடைய பெயரை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த தவற்றினை நீ செய்திருந்தாலும் பரவாயில்லை. இதுவரை செய்த தவறு போனது போகட்டும், விட்டுவிடு. இனிமேல் தவறு செய்யாமல் இருப்பதற்கு என்னுடைய பாதங்களை தொட்டுவிடு. உனக்கு எல்லா மகிழ்ச்சியும் எல்லா பாதுகாப்பும் கொடுத்து உன்னை பாவத்திலிருந்து விலக்கி வைத்து உன் எண்ணங்களையெல்லாம் புனிதமான எண்ணங்களாக மாற்றி இனிவரும் காலங்களிலே உன்னை நல்ல பிள்ளையாக, நியாயமான வழியிலே நடைபோடுகின்ற பிள்ளையாக, அனைவரும் உன்னை பார்த்து வியக்கின்ற பிள்ளையாக, அனைவரையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு நல்ல தகுதியான பிள்ளையாக உன்னை மாற்றி தந்து உன்னுடைய சுற்றமும் உன்னுடைய நண்பர்களும் உன்னை பார்த்து வியக்கின்றபடியாக உன்னை உயர்த்தி தருவேன். இது நிச்சயம், இது சத்தியம். நீ செய்ய வேண்டிய காரியம் அழ வேண்டியது அல்ல, துடிக்க வேண்டியது அல்ல, யாரிடத்திலும் சென்று கையேந்த வேண்டியது அல்ல.
எந்த விதமான காவல்துறைக்கும் நீதி துறைக்கும் உன்னுடைய குழந்தைகளுக்கும் உன்னுடைய நண்பர்களுக்கும் உன்னுடைய கடன்காரர்களுக்கும் பயந்து சாக வேண்டிய நிலை இனி உனக்கு வராது. நான் இருக்கிறேன், உன்னை தூக்கி நிறுத்துவேன். உன் கடன்களை அடைத்து கண்ணீரை துடைப்பேன். உன்னுடைய குடும்பத்தினருடைய மரியாதைக்கு உன்னை ஆட்படுத்துவேன். நீ நினைக்கிறாய் என் குடும்பம் கூட என்னை மதிக்கவில்லை என்று நினைக்கிறாய். அல்ல, அப்படி அல்ல. இந்த தருணம் அவர்களை பற்றி நீ அறிந்து கொள்வதற்காக நான் என்னால் ஏற்படுத்தி படுத்த ஏற்படுத்தி கொடுத்த தருணமாகும். இதற்காக நீ பயப்படாதே, வேதனைப்படாதே, நான் இருக்கிறேன். இவைகளை நல்ல தருணமாக, மகிழ்ச்சியான தருணமாக மாற்றி தந்து அனைவரும் உன்னை மதிக்கின்ற ஒரு வாழ்க்கையை இனி நீ வாழப்போகின்ற விதத்திலே உன்னை மாற்றி தருவேன். சுற்றமும் நட்பும் சூழ மகிழ்ந்து மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்காக நான் ஏற்படுத்தி தரவிருக்கிறேன். நீ வெற்றி படியை, வெற்றி கோட்டை தொடுகின்ற நேரம் வந்துவிட்டது. என்ன நிலையில் நீ இருந்தாலும் கூட உனக்கான ஒரு நல்ல ஒரு சுழற்சியை, மாற்றத்தை ஏற்படுத்தி தந்து உன்னை மகிழ வைப்பேன். உனது சாயப்பா உன்னுடைய வழியிலே, உன்னுடைய வாழ்விலே என்றென்றும் நிலைத்து வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.